அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வீட்டில் பூஜை பண்ணுறோம், இல்லை கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோம். இப்போ தேங்காய் உடைக்கையில் அந்த தேங்காய் வந்து நல்லா இருக்காது, அழுகலாக போயிடும். இல்லை தேங்காவில் தண்ணி இருக்காது, இல்லை தேங்காயில் ஒல்லியாக இருக்கும். இது மாதிரி இருந்தால் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி தேங்காய் சரியில்லாமல் போயிடுச்சு, இதனால ஏதாவது குடும்பத்தில் பாதிப்பு வருமா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. ஆனால் இது மாதிரி கோயிலுக்கு போகையில் நம்மளுடைய தேங்காவோ இல்லை வீட்டை பூ வீட்டில் பூஜை பண்ணையில் தேங்காய் அழுகலாக போனால், தேங்காய் நல்லா இல்லாமல் இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதில் ஒரு சுப சகுனம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கர்மா நிவர்த்தி ஆகுது, நம்மளுடைய தோஷம் நீங்கிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால தேங்காய் கோயிலில் போய் உடைக்கையில் அழுகலாச்சு, தேங்காய் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நல்ல விதமான சகுனமாக நம்ம எடுத்துக்கிறது நல்லா இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவே நம்ம கையில் இல்லை, இறைவன் கையில் இருக்குது. அதனால நம்ம வந்து அதை உடைச்சிட்டு சரியில்லை அப்படின்னா நம்ம அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் ஒரு நல்லதுக்கு அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.